எடிகளா, நம்ம என்ன மாநாட்டுக்கா போறோம்?
ஏன் தே?
இல்ல, ஒருத்தி வீட்டுக்கு இப்படி ஒரே கூட்டமா போறோமே, அதான் கேட்டேன்.
சின்ன பொண்ணு தே.
முன்ன கதவு அடைச்சிருக்கு, துளசி இருக்காளா என்னன்னு தெரியலையே.
துளசிக்கா, துளசி அக்கா,
எம்மாடி துளசி, கதவை தரமா?
என்ன இவ்வளவு திடீர்னு திறக்க மாட்டாங்க?
துளசி துளசி, நம்ம காருண்யா வந்திருக்காக, அப்புறம் பூமாரி வந்திருக்காக, உன் தங்கச்சி ஃப்ரெண்டு சோனி வந்திருக்காக. வாமா துளசி.
சின்ன பொண்ணு தே, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் காமெடி பண்ணிட்டே இருப்பீங்களா? சின்ன பொண்ணக்கா, நீங்க எப்ப வந்தீங்க?
துளசி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
ஓ சரிங்கக்கா.
துளசி அக்கா, எங்க அக்கா வந்திருக்கா ஊர்ல இருந்து, உங்களை பார்க்கணுமா?
ஹே ஹாய் துளசி. ஹாய் அக்கா, உங்க பேரு? என்னோட பேரு காருண்யா. அக்காலாம் கிடையாது, அக்கான்னு சொல்லி என்னை ரொம்ப வயசான பொம்பளை ஆக்கிறாத. <laughs> ஹாய் காருண்யா. ஹாய் துளசி.
இவளுக்கு என்ன ரொம்ப நாள் கழிச்சு லவ்வர்ஸை மீட் பண்ற மாதிரி ரொம்ப ஆனந்தமா இருக்காளுக. அட கையை விடுங்கம்மா. துளசி, இன்னைக்கு உனக்கு ஒர்க் இல்லையா?
இன்னைக்கு ஒர்க் உண்டுக்கா, நான் தான் லீவ் போட்டிருக்கேன். கொஞ்சம் உடம்பு முடியல.
உடம்பு சரியில்லையா? என்ன ஆயிடுச்சு?
பெருசா ஒன்றும் இல்லைக்கா, லைட்டாக ஸ்டொமக் பெயின்.
ஓ, ஸ்டொமக் பெயினா? சரி சரி, நீ நல்லா ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்கக்கா. பின்னாடி இருந்து துணி துவைச்சிட்டு இருந்தேன், அதான் எனக்கு சவுண்டே கேட்கல. உள்ள வாங்க எல்லாரும். காருண்யாவா உள்ள போலாம். சோனி அபி காலேஜ் போயிட்டாளா? ஆ ஆமாக்கா. சரி உள்ள வாங்க எல்லாரும், காஃபி போட்டு தரேன்.
துளசி, உனக்கே உடம்பு முடியல பாவம், நீ ரெஸ்ட் எடு. எனக்கு காஃபிலாம் வேண்டாம்.
ஆமா துளசி, எனக்கும் காஃபிலாம் வேண்டாம், இப்பதான் நான் வீட்டில் குடிச்சிட்டு வரேன். அட காஃபி போட எவ்வளோ நேரங்க்கா ஆக போகுது, இருங்க போட்டு தரேன்.
அட வேண்டாம்மா, நான் உன்னைய பார்க்க தான் வந்தேன்.
துளசி அக்கா, ரேகா ஸ்கூல் போயிட்டாலோ?
ஆமா பூமாரி, அவளுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ். நல்ல வேளை நான் அந்த ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா எனக்கும் இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு கொண்டிருப்பாங்க. அட பாவிகளா, காலேஜ் போனால் தான் தெரியும் ஸ்கூல் லைஃப் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அப்படியா காரு அக்கா, அப்போ உங்களுக்கு ஸ்கூல் தான் பிடிக்குமா? எனக்கு ரெண்டுமே பிடிக்குமா, இருந்தாலும் ஸ்கூல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கும் ஸ்கூல் லைஃப் தான் ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைங்களாவே இருந்திருக்கலாம்னு தோணும். அப்ப காலேஜ் லைஃப் கொடூரமா இருக்குமாக்கா? அப்படிலாம் சொல்ல முடியாது, காலேஜ் லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுங்க. சின்ன பொண்ணுக்கா என்ன எந்திரிச்சிட்டீங்க?
அட நீங்க பேசிட்டு இருக்க பிள்ளைங்களா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் மார்களெல்லாம் மீட் பண்ணிட்டு வரேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்ல, ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி போர் அடிக்குது.
ஆ சரிங்கக்கா. பூமாரி நம்ம விளையாட போவோமா?
ஆ சரி சோனி.
அக்கா நாங்க போயிட்டு வரோம், பாய். இந்த வெயில் உங்களுக்கு எப்படிதான் விளையாட முடியுதோ? வெயில்ல எங்களுக்கு தெரியவே தெரியாதுக்கா. பாய். <laughs> ஆ பாய்.
காரு அக்கா, நான் சோனி கூட விளையாடுறேன்னு அம்மாட்ட சொல்லிடு.
<laughs> சரிடி, சீக்கிரம் வா. காருண்யா இருங்க, ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? அட துளசி வா, போனே கூப்பிடு. சரி உட்காரு. அம்மா ஹாஸ்டல் லைஃப்லாம் எப்படி போச்சு? நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்களே. ஹாஸ்டல் செம்ம ஜாலியா போச்சு துளசி. வீட்டில் இருக்கும்போது ஹாஸ்டல்ல போய் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டோம். இனிமே வீட்டில் இருக்க போறோம், இதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கிற வேண்டியதான். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன பிளான் இருக்கு? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஒரு 1 மந்த் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை தேடி போகணும். நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும். ஆசை தீர என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணணும்.
நல்ல பிளான் தான், சூப்பர். அப்புறம் உனக்கு துளசி? எனக்கு என் தங்கச்சி நல்லா படிக்க வைக்கணும். அவள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் எப்படியாவது அவளை நல்லா படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ளதை அப்புறம் பார்க்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் துளசி, நீ உன் சிஸ்டரை பார்த்துக்கிறதுலாம் சரிதான், உன்னையும் நீ நல்லா பார்த்துக்கோ. உன் லைஃப்பை நீ தனியாக என்ஜாய் பண்ணு, சிஸ்டரையும் பார்த்துக்கோ, சரியா? <laughs> சரி காரு, அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமேல் ஃபன்னுக்கு பஞ்சமா? நீங்கள் எப்போவுமே இப்படிதானா? எப்படிதானா? நல்லா ஜாலியாக பேசுகிறீங்க. <laughs> ஹாஸ்டல்ல இருந்தேன்ல, அதனால இப்படி. ஓ, நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ரொம்ப அமைதியாக சைலண்டாக தான் இருப்பேன். ஹாஸ்டல் போனதுக்கப்புறம் தான் அந்த வாய் வந்திருக்கு. நம்ம பேசலன்னா அப்புறம் ரூம்மேட்ஸ்லாம் நம்மளை எதுலையும் சேர்த்துக்கிற மாட்டாளுங்க. அதே மாதிரி சைலண்டாக இருந்தாலும் நம்மளை ரொம்ப ரேகிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓ அப்படியா? அப்படி என்ன ரேகிங் பண்ணுவாங்க? ஹாஸ்டல்ல இருக்க எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டுவாங்க. அவளுங்க ரெக்கார்டெல்லாம் நம்மள்ட்ட கொடுத்து முடிக்க சொல்லுவாளுங்க. நம்மளை ஒவ்வொன்றா அணு அணுவா வேலை வாங்கியே சித்திரவதைப்படுத்துவாளுங்க. அச்சோ, உங்க நிலைமைய நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு. அட ஆமா துளசி, ஃபர்ஸ்ட் இயர்லாம் நான் பட்ட பாடு இருக்கே, வீட்லயும் சொல்ல முடியாம ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கிருந்து வீட்டுக்கும் வர முடியாது. எங்க வீட்டில் அப்பெல்லாம் நல்ல கஷ்டம். 1 இயர்க்கான ஃபீஸ் பே பண்ணிட்டாங்க. 1 இயர்க்கு எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸும் பே பண்ணிட்டாங்க. அதை விட்டுட்டு வெளியில வரவும் முடியாது, வீட்லயும் சொல்ல முடியாம ரொம்ப தேடி போயிட்டேன். அப்புறம் செகண்ட் தேர்ட் இயர்லாம் நல்லா எனக்கு பழகிடுச்சு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்க மாட்டாளுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைங்களை நாங்கள் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். <laughs> அட கடவுளே. ஏ துளசி, நீயும் இன்னொரு டிகிரி படிச்சு பாரு இந்த கரஸ்ல. ம் ஆமா காரு, நானும் அப்படிதான் நினச்சிருக்கேன். பார்க்கலாம், யோசிச்சு சொல்கிறேன். ஹே போடுப்பா, கரஸ்ல தானே, வீட்டிலேருந்து கிடைக்கிற டைம்ல படிச்சிடலாம். ம் சரி. உன் ஹாஸ்டல் ஃப்ரெண்டெல்லாம் நீ மிஸ் பண்ண மாட்டியா? மிஸ் பண்ண தான் செய்வேன், ஆனால் வீட்டில் இருக்கேன்ல, இது அதை விட ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் ஹாஸ்டல் சாப்பாடுலாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும் துளசி, அதுலேருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய நிம்மதி. ஐயோ அப்படியா? ம் ம் ஆமாம். ஸோ சேடு, ஹாஸ்டல்ல இருந்து தப்பிச்சு வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்களே. ஏ என்னப்பா சொல்ற? <laughs> இனிமே நான் சமைக்கிறதெல்லாம் உங்களை தான் வச்சு டெஸ்ட் பண்ண போறேன். அடி பாவி, அப்போ உன்கிட்ட வந்து நான் வசமா சிக்கிக்கிட்டேனா?
ஏ கீதா, ஏ கீதா,
அட என்னங்க?
சீக்கிரம் வா.
இவருக்கு என்னமா இருக்க முடியலையா? கிச்சன்ல எவ்வளவு வேலை இருக்கு, அவளுக்கு போட்டுட்டு வர முடியுமா? எதுக்கு இங்க கூப்பிட்டீங்க?
நியூஸ் பத்தியா கீதா? நகை சவரனுக்கு 2000 ரூபாய் குறைஞ்சிருக்காம்ல.
ஆ அப்படியா?
ஆமா, புது பட்ஜெட் தாக்கல்ல குறைஞ்சிருக்கு. வெள்ளி 3000 குறைஞ்சிருக்கான்.
ஐ அப்படியாங்க, என்னங்க சொல்றீங்க? அப்ப வாங்க ஓடி போய் ஒரு 2 சவரன் எடுத்துட்டு வருவோம்.
ஆ, அதுக்கெல்லாம் எங்க துட்டு இருக்கு?
அப்ப என்னத்துக்கு என்கிட்ட சொன்னீங்க? வாங்குங்க, எங்கேயாவது கொடுத்து சேர்த்து வச்சிருப்பீங்க. ஒரு 2 சவரன் உங்க ஆசை பொண்டாட்டி காட்டி எடுத்து தர மாட்டீங்களா?
நானே சிங்கிள் டீக்கு வழி இல்லாம இருக்கேன், இவளுக்கு 2 சவரன் நகை எடுத்து தரணுமா? போவியா?
அப்ப எதுக்கு ஏன் என்னைய கூப்பிட்டீரு? நான் செவனேன்னு இருந்து சமைச்சிட்டு தானே இருந்தேன்.
நியூஸ் பார்க்கையில சந்தோஷமா இருந்துச்சு. சரி உன்கிட்ட சொல்லலாமேன்னு கூப்பிட்டேன். ஒரு விஷயம் சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணும்னா ஒரு 2 பவுன் சங்கிலியை கையில எடுத்துதானே பார்த்து பார்த்து அனுபவிக்க முடியும், ஆராய முடியும்.
என் நிலைமை உனக்கு தெரியாதா கீதா? தெரிஞ்சுக்கிட்டே இப்படிலாம் கேக்குறிய.
செவனேன்னு இருந்தோம், இதுக்கு தான் கூப்பிட்டு இருக்காரு. ஏ கீதா, ஏ கீதா, மனுஷனை பாரு மனுஷனை.
ஏ கீதாக்கா,
அடுத்து என்னமையா வேணும் உனக்கு? சும்மா சும்மா பேரை ஏழை விட்டுட்டு இருக்கீரு.
ஏன் நாலு முடி நான் கூப்பிட்டதுக்கு என்னத்துக்கு அந்த அண்ணனை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க?
ஏடி சின்ன பொண்ணு, நீ எப்ப வந்த? சொல்லவே வரல ஊருக்கு வரேன்னு.
ஆடி மாசம் இல்லக்கா, அதான் எங்க அம்மா அப்பா கூட்டு வந்துட்டாங்க.
ஓ, இப்பவும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாக்கா, ஃபாலோ பண்ணி தான் ஆகணுமா. ஆடி மாசம் பிரிஞ்சிருந்தாதான் கல்யாணமான ஜோடி இணை பிரியாம இருப்பாங்களாம் காலத்துக்கும்.
உன் குரங்கு வாழை சட்டையெல்லாம் உள்ள அடக்கி வச்சிருந்தாலும் இணை பிரியாம தான் இருப்ப.
அம்மா வரும்போது இந்த அண்ணன்டி கத்திக்கிட்டு இருந்தீங்களே, என்னத்துக்கு?
அது ஒண்ணு இல்ல டி, அது எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
என்னைக்கு உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு
இப்பதானே நான் நீயும் கல்யாணம் பண்ணிருக்க, அதெல்லாம் போக போக புரிய வரும்.
அப்படிங்கிறீங்க?
ஆமா அப்படிதான்.
சரிதான், வீட்டுக்கு வந்திருக்கேனே ஒருத்தி, என்ன சாப்பிட்ற, டீ எதுவும் குடிக்கியா, ஏதாவது கேக்கீங்களா?
I am sorry sorry, உனக்கு கொடுக்குற அளவுக்கு எங்க வீட்ல பால் இல்ல, டீ இல்ல.
என்ன பொண்ணு வா, உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
ஆ நல்லா இருக்காருண்ணே. என்ன நான் வந்திருக்கேன், என் மாப்பிளைய பத்தி விசாரிக்கிறீங்க, என்னைய பத்தி கேட்க மாட்டீங்களா?
நீயும் என் பொண்டாட்டி கூட கூட்டு தானே, அதான் உன் மாப்பிள்ளைய விசாரிச்சேன்.
எவ்வளோ நேரம் தான்டா இப்படியே உட்காந்துட்டு இருக்க போற? எதுக்கு இப்படி சோகமா இருக்கேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேக்க. ஏய் மச்சான் வரும். என்னடா ஒரு நிமிஷம் வெளியில பாருடா, இருட்டிருச்சு, உங்க அம்மா தேட போறாங்க. ஆல்ரெடி எனக்கு 3 கால் பண்ணிட்டாங்க, நான் தான் அட்டன் பண்ணாம இருக்கிறேன். அட்டன் பண்ணி சொல்லுடா, அவன் கொஞ்சம் ஒர்க்ல இருக்கான், பிஸியா இருக்கான்னு. போடா, உங்க அம்மா கிட்டலாம் எனக்கு பொய் சொல்ல வராது. அவங்க வேற நான் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க, அப்புறம் நான் ஏதாவது உளறி வச்சிருவேன். நான் உன் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட ஏன்டா மறைக்க? என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு சோகமா உட்காந்துருக்க? எப்பா உன் மூஞ்ச பார்க்க சகிக்கல, இப்ப சொல்ல போறியா இல்லையா? இன்னைக்கு காலையில துளசிக்கிட்ட எப்படியாவது லவ சொல்லிடணும்னு ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு அவ போற பஸ்ல ஏறினேன்டா. ஆ அப்புறம் சொன்னையா? என்ன அவ அக்செப்ட் பண்ணிக்கலையா? இல்லடா. வேற என்ன, எது பிரச்சனை ஆயிடுச்சா? இல்லடா. அப்ப ஏன்டா இப்படியே இருக்கே, கோவம் தான் வருது, சொல்றத முழுசா சொல்லுடா. இன்னைக்கு அவன் அந்த பஸ்ல வரவே இல்லடா. இவ்வளவுதானா? இவ்வளோ நாளா வெயிட் பண்ண உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ண தெரியாதா? நாளைக்கு சொல்லிக்கலாம் விடு. நாளைக்கு சண்டே லீவு, நாளைக்கு சொல்ல முடியாதுடா. சரி அதனால என்ன விடு, நாளான்னைக்கு சொல்லிக்கலாம். அப்ப எனக்கு இந்த தைரியம் இருக்குமா என்னன்னு தெரியல. டேய் மச்சான், லவ் எல்லாம் படக்குன்னு சொல்லிடக்கூடாதுடா. திடீர்னு அந்த புள்ள வேண்டான்னு சொல்லிடுச்சுன்னா நீ இதை விட பயங்கரமா சோகமா இருப்ப. ஆம்பளை பையன் நீ, கெத்தா இருக்க வேண்டாம். நான் சென்ஸ். முதல்ல அப்படி மூஞ்சி வைக்காத. சரி. அப்ப மண்டே சொல்லிடலாம்ல, ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன் மச்சான் இருக்க அழகுக்கு ஒர்க் அவுட் ஆகாதா என்ன? எத்தனை பிள்ளைங்க உன்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஆமா பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் எனக்கு யார் மேலேயும் லவ் இல்லையே. எனக்கு இந்த துளசி மேலே தான் லவ் வந்திருக்கு. பட் அவளை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா, அவ கிட்ட போனாலே எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் வேற ஐடியா பண்ணிக்கலாம்டா. டேய் டேவிட்டு மச்சான், ஐடியா எதுவும் இருக்கா? அதெல்லாம் நிறைய ஐடியா இருக்குடா. டேய் சொல்லுடா ப்ளீஸ்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.